மலரட்டும், மலரட்டும், மனித நேயம் மலரட்டும், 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 மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும், வெல்லட்டும், சமூக நீதி வெல்லட்டும், மனித நேய ஜனநாயக கட்சி, சேவை அரசியலின் மனசாட்சி, மனித நேய ஜனநாயக கட்சி, சேவை அரசியலின் மனசாட்சி. எல்லா புகழும் இறைவனுக்கே, எல்லா புகழும் இறைவனுக்கே, இறுதி வெற்றி நமதணிக்கே.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்,
நீதிக்கான போராட்டம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
ஊபி மாநிலம் சம்பலில்,
ஊபி மாநில சம்பலில்
முஸ்லிம்களை குறிவைத்து,
முஸ்லிம்களை குறிவைத்து,
முஸ்லிம்களை குறிவைத்து,
முஸ்லிம்களை குறிவைத்து
படுகொலை செய்த பாஜக அரசை,
படுகொலை செய்த பாஜக அரசை,
படுகொலை செய்த பாஜக அரசை,
படுகொலை செய்த பாஜக அரசை
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்,
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
யோகி அரசு, பாஜக அரசு,
யோகி அரசு, பாஜக அரசு,
யோகி அரசு, பாசிச அரசு,
யோகி அரசு, பாசிச அரசு,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
தூண்டாதே, தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
மத கலவரத்தை தூண்டாதே,
பிழைக்காதே, பிழைக்காதே,
பிழைக்காதே, பிழைக்காதே,
பிழைக்காதே, பிழைக்காதே,
பிழைக்காதே, பிழைக்காதே.
இந்து முஸ்லிம் உறவை,
இந்து முஸ்லிம் உறவை,
இந்து முஸ்லிம் உறவை,
இந்து முஸ்லிம் உறவை
பிளக்காதே, பிளக்காதே,
பிளக்காதே, பிளக்காதே.
ஒன்றிய அரசு, பாசிச அரசு,
ஒன்றிய அரசு, பாசிச அரசு,
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
ஒன்றிய அரசு, பாஜக அரசு,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
அரசியல் சட்டத்தை சிதைக்காதே.
அரசியல் சட்டத்தை சிதைக்காதே.
அரசியல் சட்டத்தை சிதைக்காதே.
அரசியல் சட்டத்தை சிதைக்காதே.
வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டத்தை
வழிபாட்டு பாதுகாப்பு சட்டத்தை
சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே.
யூபி மாநில பாஜக அரசு,
யூபி மாநில பாஜக அரசு,
யூபி மாநில யோகியின் அரசு,
யூபி மாநில யோகி அரசு,
வளர்ச்சியை ஒதுக்கிவிட்டு,
வளர்ச்சியை ஒதுக்கிவிட்டு,
வளர்ச்சியை ஒதுக்கிவிட்டு,
வளர்ச்சியை ஒதுக்கிவிட்டு
உணர்ச்சியை தூண்டாதே.
உணர்ச்சியை தூண்டாதே.
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்,
காப்போம், காப்போம்.
நல்லிணக்கம் காப்போம்,
நல்லிணக்கம் காப்போம்.
வளர்ப்போம், வளர்ப்போம்,
வளர்ப்போம், வளர்ப்போம்,
வளர்ப்போம், வளர்ப்போம்,
வளர்ப்போம், வளர்ப்போம்.
தேசம் வளர்ப்போம், தேசம் வளர்ப்போம், காப்போம், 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 தேசம் காப்போம், தேசம் காப்போம்.
தேசம் வளர்ப்போம், தேசம் வளர்ப்போம். காப்போம், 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 காப்போம். தேசம் காப்போம், தேசம் காப்போம்.
அல்லாஹ் அக்பர்.
இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஞானவாபி மசூதியினுடைய தீர்ப்பு வரும்போது இதே சந்திரசூட் சொல்கிறார், இதே சந்திரசூட் சொல்கிறார், நீங்க சட்டம் என்ன சொல்லுதுன்னு சொன்னா ஸ்ட்ரக்சரு ஸ்ட்ரக்சரா இருக்கணும் தான் சொல்லுது. உள்ள போய் ஆய்வு செய்யக்கூடாதுன்னு சொல்லல. நான் சொல்றேன், உள்ள போய் ஆய்வு பண்ணுன்னு சொல்றாங்க. சந்திரசூட் அவர்கள் பிரதமர் மோடியின் கையால் என்பது நல்லாவே தெரியும். விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த பக்கம் சந்திரசூட்டு, இந்த பக்கம் சந்திரசூட்டுடைய மனைவி, நடுவுல நம்ம ஐயா மோடி, ரெண்டு பேரும் நின்று கணபதி ஹோமம் கையை தட்டி தட்டி பாடிட்டு இருந்தாங்க. ஒரு திரைப்பட காட்சி வரும். சரத்குமார் என்ன பண்ணுவாரு, திடீர்னு நடுவுல வருவாங்க, ஒரு மார்வாடி அம்மா வருவாங்க, ஏ கோன் ஹே கேட்பாங்க. சரத்குமார் சொல்லுவாரு, ஏதோ பெல் பாய் ஹேன்னுவாங்க. ஏ பெல் பாய் ஏதோ பேட் பாய் ஹேன்னுவாங்க. அதே மாதிரி பக்கத்துல ஒருத்தர் பெல் பாய், இங்க ஒரு பேட் பாய். இந்த பெல் பாயும் பேட் பாயும் சேர்ந்து நாலு வருஷம் இந்த நாட்டை சீரழித்தார்கள். சந்திரசூட் செய்த மிகப்பெரிய தவறு இந்தியாவை மட்டுமல்ல, இனி இந்த இந்தியாவினுடைய பாரபட்சம் பாரம்பரியத்தை உலக அளவில் தலைகுனிய வைத்துக் கொண்டிருக்கிறது. அடுத்தது அஜ்மீர் தர்காவுக்கு போறான். கோர்ட்டுக்கு போய் அங்க இருக்கிற கோர்ட் என்ன பண்ணிடுச்சு, தீர்ப்பு கொடுத்துருச்சு. நீ போய் உடனே ஏஎஸ்ஐ ஆர்காலஜிக்கல் சர்வே போ, போய் ஆய்வு செய்யணும்னு சொல்லி உடனே ஒரு சர்வே எடுக்கிறதுக்கு ஆர்டரே போட்டாங்க. இப்ப அதெல்லாம் நின்றுட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த போன்ற இது போன்ற நிகழ்வுகளுக்கு தீவிரமான கண்டனங்களை பதிவு செய்ய வேண்டும். இந்த கண்டனத்தை பதிவு செய்யும் மூலமாக எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறைக்கு நானே நன்றி சொல்ல கடமைப்பட்டுக்கிறேன். ஏன் சொன்னா உத்தரப்பிரதேச காவல்துறைக்கு நம்ம காவல்துறைக்கு என்ன வித்தியாசம் சொல்றேன்னு கேளுங்க. போராட்டம் அறிவிக்க போறேன், நம்ம மாவட்ட செயலாளர் சித்திகண்ணன் என்ன பண்ணாரு, தகவல் தான் கொடுத்தாரு காவல்துறைக்கு. நேத்து என்ன பண்றாரு, இன்ஸ்பெக்டர் லைன்ல வராரு, அப்புறம் டிசி லைன்ல வராரு, அதுக்கப்புறம் ஏசி லைன்ல வராரு. இன்னைக்கு மறுபடியும் போய் அங்க உட்கார்ந்து பேசுறாங்க. நாங்க அவரு அதாவது ஹெல்ப் கூப்பிட்டாலே காசு வாங்க மாட்டாரு. இவங்க நாங்க நாவோ பெரிய கலவரம் பண்ண போற மாதிரியும் அப்படியெல்லாம் நடந்துடக்கூடாது என்கிற ஒரு நல்ல எண்ணத்துல ஒரு காவல்துறை ஒரு போராட்டம், ஒரு நூறு பேர் குழுமுகின்ற போராட்டத்திற்கு நாலு தடவை பேச்சுவார்த்தை கூப்பிடுறாங்க. உத்தரப்பிரதேச காவல்துறை தமிழ்நாட்டு காவல்துறை பால் குடிக்கணும்டா. அந்த அளவிற்கு அந்த அளவிற்கு காவல்துறை எப்படி செயல்பட வேண்டும் என்று நாங்களும் கற்றுக்கொண்டிருக்கிறோம், கற்றுக் கொடுப்போம். வட இந்தியா முழுவதும் வட இந்தியா முழுவதும் ஜனநாயக சக்திகளை கொண்டு இந்த நாடு ஜனநாயக ஆட்சிகளை கொண்டு மாற்றும் வரை இந்த போராட்டங்களும் இந்த எதிர்ப்புகளும் தொடரும் என்று சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.